அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வாழ்க்கையில் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது ஒரு மித். யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணுவாங்க, நம்மளை உற்சாகப்படுத்துவாங்க, ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நம்மளை உற்சாகப்படுத்துவாங்க, ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு உந்துதலாக இருப்பாங்க, ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஊன்றுகோலாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி நாம் அந்த ஒரு நபரை, சரியான நபரை தேடிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. மோட்டிவேஷன் எங்கேருந்து கிடைக்கும் தெரியுமா? நீங்கள் எடுத்து வைக்கிற முதல் அடியில் கிடைக்கும். இப்போ நான் வீடியோ போட ஆரம்பிக்கிறப்போ எனக்கு பெரிய யோசனையாக இருந்தது. இதை பற்றி நான் நிறைய பேர்ட்ட சொல்கிறப்போ, உனக்கு எதுக்குடா இது வீணத்த வேலை அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. அப்போது நான் எனக்கு ஒரு என்னோடய பேஷன் ஒன்று இருக்குது இல்லையா, அதுக்காக வேண்டி நம்ம எதாவது செய்யணும். நிறைய விஷயங்கள் நான் வந்து படிக்கிறப்போ அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கணும். அப்போது அதை எப்படி நான் செய்கிறது, அப்போது ஒரு வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறப்ப எல்லாருமே வந்து டிஸ்கரேஜ் தான் பண்ணாங்க. இது மாதிரிலாம் செஞ்சு தேவையில்லாமல் நீ எதுக்கு உன்னுடைய டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? என்னோடய பணி போக எனக்கு கிடைக்கிற கொஞ்சம் டைமில் என்னுடைய மைண்டு டைவெர்ட் ஆகாமல் இருக்க, டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னால் செய்ய முடிஞ்ச ஒரு விஷயம் இந்த மாதிரி வீடியோ போடுறது. அப்போது என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிக்கிறப்போ, சரி எது இருந்தாலும் பரவாயில்ல ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ முதல்ல பேசி பார்த்தேன். முதல்ல அது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குதான்னு நான் பேசி பார்க்குறேன். அப்போ எனக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, எனக்கு ஒரு 50% சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. சரி பரவாயில்ல, இது எப்படி ரிசீவ் ஆகுதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அதை போடுறப்போ சில பேர் அதை பார்த்துட்டு பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது, நல்ல சப்ஜெக்ட் நல்லா இருக்குது, உங்களுக்கு இது வருது, உங்களுடைய ஸ்பீச் நல்லா இருக்குது, உங்களுடைய டோன், நீங்கள் பேசக்கூடிய டோன் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது அப்படின்னு அப்படி சொல்கிறப்ப இதெல்லாம் தான் மோட்டிவேஷன். நம்ம இது எந்த மோட்டிவேஷன்ஸ் எங்கேருந்து கிடச்சிது, இந்த மனிதர்கள் எங்கேருந்து வந்தாங்க, நான் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துருந்தா வா நீ நல்லா பேசுகிற வா பேசு அப்படின்னு சொல்லி யாராச்சும் சொல்லுவாங்களா? ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கிறோம், அந்த அடியில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட், அவுட்கம்ஸ், அதுதான் நம்மளுக்கு ஆன மோட்டிவேஷன். அதை பார்த்துட்டு அதுக்கான கமெண்ட்ஸை சொல்கிறப்போ நம்மளுக்கு அது ஒரு மோட்டிவேட்டிங்காக அமையுது. ஒரு லைக்ஸ் போடுறப்போ அதுக்கு ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் கிடைக்கிறப்போ நம்மளுக்கு அடுத்த வீடியோக்கான மோட்டிவேஷன் அந்த லைக்ஸ்லேயும் அந்த கமெண்ட்ஸ்லேயும் நம்மளுக்கு கிடைக்குது. நிறைய பேர் சில விஷயங்களை இப்படியெல்லாம் செய்யணும் அப்படியெல்லாம் செய்யணும்னு கூட சொன்னாங்க. அதையும் நான் இன்கார்பரேட் பண்ண ஆரம்பிக்கிறப்போ எனக்கு இன்னும் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அவங்க அதை பார்த்துட்டு ஓகே நீ முன்னாடி இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்த, நான் சொன்ன பிறகு இது இப்படி செய்கிற பார்த்தியா, இது நல்லா இருக்குது பார்த்தியா அப்படின்னு அவங்க சொல்கிறப்ப okay there are people to back me அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். இந்த நல்ல விஷயங்கள் செய்கிறப்ப அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு பல மனிதர்கள் இருக்கிறாங்கங்கிற ஒரு உணர்வு நம்மளுக்கு வரும். Motivation is a myth. அது நீங்கள் செயல்படக்கூடிய முதல் அடி, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடியிலிருந்து தான் உங்களுடைய மோட்டிவேஷன், உங்களுக்கான உந்துதல் கிடைக்குங்கிறது தான் உண்மை. Don't wait for your motivation, start now. சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.